கவனமாய் கவனியுங்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வருகிற சனிக்கிழமை இந்த இடத்திலே சாம்பலின் உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. அநேகர் இந்த சாம்பல்ல உட்கார்ந்து ஜெபித்து புரண்ட அத்தனை பேருக்கும் என் ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். ஹல்லேலூயா. வர சனிக்கிழமை இந்த இடத்துல அந்த ஜெபம் நடைபெறுகிறது. அந்த நாளிலே ஒரு விசேஷித்தமான தேவ செய்தியை கர்த்தர் உணர்த்திருக்கிறார். என்ன அப்படின்னா, அந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் உயிர் திரும்பி வரும். சொல்லுங்க, உன் உயிர் திரும்பி வரும். சொல்லுங்க, உன் உயிர், உன் உயிரை, உன் கர்ப்பத்தில் இருக்கிற உயிரை, உன் நன்மையின் உயிரை யார் எடுத்தாங்களோ கர்த்தர் அதை உடைச்சி திரும்ப வர பண்ணுவார். அல்லேலூயா போட மாட்டேங்கிறீங்களே. நல்லா கவனமா கவனிச்சுங்க. ஆண்டவர் நம்முடைய ஊழியங்களிலே பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். உயிரை எடுக்கணும்னு நினைச்ச ஆவிய உடைச்சி உன் உயிரை, உன் பலத்தை கர்த்தர் உனக்கு திரும்ப வர பண்ண போகிறார். நீ நின்ன இடத்துல மறுபடியும் உன்னை கர்த்தர் நிற்கும்படி செய்வார். நீ அரசாண்ட இடத்துல கர்த்தர் உன்னை ராஜாவாய் வைப்பார். எந்த காரியத்துல உயிருக்கு பயந்து வீட்டை விட்டு வந்தீங்களோ அந்த வீட்டுக்குள்ள உங்களை உயிரோட வாழ வைக்கும்படி கர்த்தர் அந்த மண்ணுக்குள்ள ஒரு அற்புதத்தை செய்வார் ஐயா. வர சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு இந்த கூட்டம் நடைபெறும். நல்லா கவனிங்க. நீங்க பத்து மணிக்கு வந்துட்டீங்கன்னா பத்து மணிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தனித்தனியா ஜெபிச்சு நீங்கள் போகும்போது உயிர் அடைந்து போவீர்கள். அல்லேலூயா சொல்லுங்க. உயிருக்கு போராடுற வேற யாராவது இருந்தா மருத்துவமனையில இல்ல வீட்டுல இருந்தா கண்டிப்பா அந்த இடத்துக்கு கொண்டு வாங்க. இயேசு அற்புதத்தை செய்வார்.